வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கும் ஒரு சின்ன குட்டி கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் இந்த கதையை சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம அவசரத்துல எடுக்கிற முட்டாள்தனமான செயல்களை நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனாலதான் இந்த கதையை உங்களுக்கு சொல்றேன். இது எனக்கு நான் கேட்டதுல பிடிச்சது, அதே மாதிரி பார்த்ததுல ரொம்ப பிடிச்சது. ஒரு பையன் தன்னுடைய அப்பா கிட்ட வந்து சொல்றான், அப்பா எனக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்றான். ஒரு குறிப்பிட்ட ரக காரை வந்து சொல்லி அந்த கார் எனக்கு வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா சொல்றாரு, நீ படிச்சு முடிச்சு டிகிரி வாங்கிட்டு வா வா, உனக்கு நான் வந்து கார் வாங்கி தந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. இவரும் வந்துட்டு இந்த பையனும் வந்துட்டு தன்னுடைய ஃபுல் மூச்சை போட்டு நல்லா நிறைய படிச்சு நல்ல மார்க் எடுத்து அந்த டிகிரி சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்து அவங்க அப்பாட்ட காமிக்கிறாரு. அவங்க அப்பா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, சரிப்பா, நம்ம சாமி படத்துக்கு பக்கத்துல ஒரு புக் இருக்குது, அந்த புக்கை எடு அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்றாரு, அவங்க அப்பா கிட்ட கோபப்பட்டுக்கிட்டு, நான் நீங்க சொன்ன மாதிரி நான் படிச்சு நான் டிகிரி வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தேன், நீங்க என்னடான்னா ஒரு புக்கை காமிச்சு அந்த புக்கை எடுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபப்பட்டு அந்த புக்கை எடுக்காம இவர் போயிடுறாரு. போய் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுடைய தொடர்பும் இல்லை, பையனோட தொடர்பும் இல்லை. அவரு அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணி நல்லா குழந்தை குட்டிகளோட நல்லா சந்தோஷமா இருக்கும் பொழுது அவங்க அப்பா வந்து பார்க்கணும்னு வர்றாரு. அவங்க அப்பா ஆல்ரெடி இறந்து போனது இந்த பையனுக்கு தெரியாது. அப்ப அவங்க அப்பா வாழ்ந்த வீடு போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அப்ப அவங்க உறவினர் எல்லாம் சொல்றாங்க, உங்க அப்பா இருந்த வீடு வேண்டாம், அங்க இருக்கு பாருங்க போய் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை வருஷமா அப்பாவை மிஸ் பண்ணிட்டோம், அந்த சில சூழ்நிலைகள் சில வேதனைகள்லாம் தெரியும் பாருங்க. நம்ம என்னைக்குமே வந்துட்டு இருக்கும் பொழுது எதையுமே நம்ம வந்து பார்க்க மாட்டோம். இல்லாத போதுதான் நம்மளுடைய அந்த மனவேதனை இருக்கு பாருங்களேன். அதே மாதிரி அந்த வளர்ச்சி வேதனைன்னு ஒண்ணு இருக்கும் தெரியுங்களா? நீங்க ஒரு இடத்துல அப்பாவை மாறும்பொழுது அந்த வேதனை உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க அப்பாவோட அந்த வீட்டுக்கு அவன் போறான். அவன் வாழ்ந்த வீடு சின்ன பிள்ளையில விட்டுட்டு போனது, அதாவது டிகிரி முடிச்சு விட்டுட்டு போனது. இப்படி போய் பாக்குறான், அப்பாவை நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம அப்பா மேல இது தப்பு பண்ணிட்டோமே, இத்தனை வருஷம் நம்ம அப்பாவோட தொடர்பு இல்லாம பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த வேதனையில போய் வீட்டை எல்லாத்தையும் பாக்குறாரு. அந்த வீடு எல்லாமே பாழடைஞ்சு போயிருக்குது. அந்த நேரம் பார்த்து அவர் நேரம் அந்த சாமி ரூமுக்கு போகும்பொழுது அந்த புக்கு அப்படியே தான் இருக்குது. அப்ப அந்த புக்கை எடுக்கிறாரு. அந்த புக்கை எடுத்து, இதுதானே அப்பா நம்மளை பார்க்க சொன்னாரு, படிக்க சொன்னாரு, நாம ஏன் தப்பா படிச்சிருந்துக்கலாம் அப்படின்னு அந்த புக்கை எடுக்கும் பொழுது அந்த புக்குக்குள்ள அந்த அந்த காருக்கான ரசீதையும் அந்த காருக்கான பேப்பரையும் அதுக்குள்ள வச்சிருந்திருக்கிறாரு. அப்பதான் அவன் யோசிச்சிருக்கான், அழகான ஒரு பொக்கிஷத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே. அந்த நிமிடம், அந்த ஒரு நிமிடம் அவர் அந்த புக்கை எடுத்திருந்தாருன்னா அந்த காரை பார்த்திருக்கலாம், அவங்க அப்பாவோட வாழ்ந்திருக்கலாம். இப்ப அந்த காரும் போயிருச்சு, அவங்க அப்பாவும் போயிட்டாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கிற முடிவுகள் தவறான வழியை நோக்கி போகும் அப்படிங்கிறத இந்த கதையோட கருத்து. இது ஏற்கனவே நீங்க கேட்டிருப்பீங்க, நிறைய விஐபிஸ் எல்லாம் பேசியிருக்காங்க. இருந்தாலும் சின்னதா நானும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.